Hello friends, today Vinayagar Chaturthi vlog பார்க்கலாம். பட்டு போயிட்டு காலையிலே விநாயகர் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் என்ன பண்ணேன், குண்டுளுந்து கடலை எல்லாத்தையும் ஊற வச்சுட்டேன். நான் அதான் மெயின் இல்லையா. ஸோ அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே ஸ்வீட் பண்ண ஆரம்பிச்சிடலான்ட்டு பாயாசம் பண்ணிட்டோம். பாயாசம் பண்ணிவிட்டு என்ன பண்ணேன், அப்பா வந்து அருகம்புல்லும் அந்த பிள்ளையார் மேலே போடுவாங்களே அருகம்பூ, அதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் சாம்பார் வச்சுட்டு அதுக்கப்புறம் வடை மாவு வந்து அம்மா வந்து கிரைண்டரில் அரைச்சி கொடுத்தாங்க.
நம் தாயின் முகத்தில் ஒரு கோடி கடவுள் தரிசனம் நாங்கள் பார்த்திடுவோம்.
வடை மாவை எடுத்துகிட்டு வந்து பட்டு கொடுத்தது என்னை வடை போட சொன்னாங்க. நான் வந்து வடையும் சூப்பராக போட்டு எடுத்துகிட்டு பக்கத்தில் சக்கரை பொங்கல் வச்சுருந்தேன். சக்கரை பொங்கலையும் பண்ணிவிட்டு கொழுக்கட்டை பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிட்டு, கொழுக்கட்டையில் என்ன பண்ணியிருக்கேன்னா பூரணம் கொழுக்கட்டை. அதில் என்னென்ன போட்டிருக்கேன்னா மல்லாட்டை, எள், தேங்காய், வெல்லம் போட்டு கொழுக்கட்டை பண்ணேன்.
தீபங்கள் கோடி நம் வீட்டிலேற்றி கோவிலை போல மாற்றிடுவோம்.
ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் மூணு பேருமே கொழுக்கட்டை வந்து சூப்பராக பண்ணிகிட்ருந்தோம். நான், பட்டு, வத்சன் மூணு பேரும் பண்ணிகிட்ருந்தோம். கொழுக்கட்டை பண்ணிவிட்டு ஓவராலாக எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு இலெல்லாம் போட்டு சாமிக்கு படைச்சிட்டு இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி வந்து சிறப்பாக செலிப்ரேட் பண்ணோம்.
அன்னைக்கு பணிவிடை செய்திடவே ஜென்மங்கள் வாங்கி வந்தோம்.
நீங்கள் எப்படி பண்ணீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
நம் ஜென்மங்கள் மாறிடும் நேரத்தில்.
Bye bye.